Hi friends, welcome to Bakkiyam creation channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, இந்த வாழை மரத்தில் தெரியுது பாருங்கள், தாரோடு சேர்த்து வாழைப்பூ தெரியுதா? இந்த வாழைப்பூ தாங்க இன்றைக்கி நம்ம ஒடிக்க போகிறோம். ஒடிச்சிட்டு வந்து நல்லா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க வாழைப்பூ பருப்பு உருண்டை குழம்பு வச்சு சாப்பிடலாம். அது வாழை மரம் வந்து நம்மளுக்கு நிறையவே ஒரு பயன் உள்ளது. இப்போ வாழைப்பூ நம்ம சமைக்கிறோம், வாழைக்காய் சமைக்கிறோம், வாழைப்பழம் நிறைய சுபகாரியங்களுக்கு வாழைப்பழம், இது மாதிரி நம்மளுக்கு நம்ம வீட்டிலே விளைஞ்ச ஒரு வாழைப்பூங்கும்போது நம்ம வாழைத்தோட்டத்திலே நம்ம பறித்து இப்போ சமைக்கணுங்கிறது ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால தான் நான் அந்த வாழைப்பூ வந்து சரி ஒடிச்சிட்டு வந்து இன்றைக்கி உருண்டை குழம்பு வச்சுருவோம் அப்படின்ட்டு வாழைப்பூவை வந்து ஒடிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவை ஒடிச்சிட்டு வந்து
பறிச்சாச்சு பாப்பா, வாழைப்பூ பறிச்சாச்சு. இது வந்து கற்பூரவள்ளி பழத்தோட பழம் பாரு. நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச வாழை மரத்தில் எடுத்த பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. இது மாதிரி வாழைப்பூ வந்து இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த பழம் வந்து கற்பூரவள்ளி பழம், அதோட பூ இது பாருங்க. பறிக்கிறோம்னு பறிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டிலே மரம் இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. நம்ம வந்து இப்போ இதை சமையல் பண்ணும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஓகே, பாய்.
ஹாய் உறவுகளே, இப்போ வந்து நம்ம பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். வாழைப்பூ போட்டு பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக பருப்பு ஊற வச்சுட்டேன். ஒரு 3 மணி நேரமாக ஊறிடுச்சு. நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். வாழைப்பூ அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். பூண்டு இஞ்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அடிச்சுக்கிருவேன் உருண்டையில் போட்டு பிசைகிறதுக்காக. இப்போ எப்படி உருண்டைக்கு சேர்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் கடலப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கழுவிட்டோம். இப்போ நம்ம ஜாரில் அள்ளி போட்டுக்கிடுவோம். தண்ணியெல்லாம் சொட்டு கூட ஊற்றக்கூடாது. அப்படியே நம்ம ஒன்று ரெண்டாக குறை குறைப்பாக அரைச்சிக்கிறோம். இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, இதே பக்குவத்துக்கு தான் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த ஜார்லேயே அரைச்ச ஜார்லேயே போட்டோம். வெங்காயம் வந்து நம்ம அரைஞ்சி வச்சுருக்கிறத ஒன்று ரெண்டாக தான் எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்காக அதை நம்ம ஜாரில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதையும் நம்ம ஒரு அரையில் கொடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி வெங்காயம், சின்ன பெருஞ்சீரகம், பூண்டு, நம்ம இஞ்சி, இதை நாளையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்போட இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுக்கிட்டோம். அப்படியே அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம அந்த வாழைப்பூவை வதக்கி நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்காக பாத்திரம் காஞ்சிருச்சு. வாழைப்பூவை நல்லா அலசியாச்சு. அலசி வச்சுருக்கிறத இப்போ நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். இப்போ நம்ம வீட்டு வாழை மரத்துலேயே பூத்த வாழைப்பூ தான், தார் போட்டோன்னா பூத்த பூ தான். அதை தான் இப்போ நம்ம வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விடுறது வந்து ரொம்பவே நல்லது. அது நல்லா சுருண்டு வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறோம். சமைக்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நல்லா இந்த ஸ்டேஜ் வதங்கிருச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிற வேண்டியதை மாற்றிக்குவோம். இப்போ இதே எண்ணெய் சட்டியை கழுவிட்டு வச்சுருக்கோம். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் இருக்கா போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். நம்ம புளியெல்லாம் கரைச்சி வச்சுட்டோம் ஆல்ரெடி. தக்காளி நல்லா ஒரு வதங்கல் வரட்டும். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ குழம்பு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கூட்டி வச்சுக்க வேண்டியது. குழம்பு வந்து காரம் வந்து எப்படி தேவையோ அவங்கவுங்களுக்கு அந்த அளவுக்கு திட்டமாக குழம்பு தூள் சேர்த்துக்க வேண்டியது. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா புளி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக வேணும். அதுக்காக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ கொதிக்கட்டும். நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். நம்ம வாழைப்பூ உருண்டை வந்து எப்படி எந்த பக்குவத்துக்கு பிடிச்சா குழம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம உருண்டையை வந்து பாருங்கள். இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். வாழைப்பூ, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை நம்ம இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்குவோம். இப்போ இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ அப்படியே பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கிடுவோம். நல்லா இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த மாதிரி உருட்டிக்க வேண்டியதுதான். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு மீடியமான சைஸுக்கு நான் உருட்டிக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வாசம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு கொதித்த பக்குவம் போதும். அப்படியே எடுத்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை உருட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த உருண்டைகளை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம இறக்கி விட்டுற வேண்டியதுதான். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ எல்லா உருண்டைகளையும் போட்டுட்டோம். ஒரு ஆவி வரட்டும், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அங்கே நம்ம வீட்டு தோட்டத்திலே விளைந்த வாழைப்பூ உருண்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.